இந்த சிறப்புமிகு முப்பத்தி மூணாம் ஆண்டு விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்திற்கு சிறப்பு விருந்தினராக நமக்கெல்லாம் எழுச்சி உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர் திரு ஹெச் ராஜா அவர்களே, மேடையில் இருக்கின்ற சுவாமிஜி அவர்களே, ஹிந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர்களே, இந்துக்களுக்கு ஒரு பாதுகாவலராக இருந்து எந்த நேரத்திலும் இந்துக்களினுடைய உரிமையை மீட்கக்கூடிய ஹிந்து முன்னணியினுடைய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆனா இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு அது எதுவுமே ஒரு பெரிய வன்முறையை தூண்டக்கூடிய நிகழ் ஒரு சம்பவம் மாதிரி நம்மளுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சித்தரித்துக் கொண்டு அதற்குண்டான கடுமையான நடவடிக்கைகளை, சட்டத்திட்டங்களை போட்டு அடக்கோன்னு ஒடுக்கோன்னு அப்படின்னு பார்க்கறாங்க. ஆனால் இந்துக்களாகிய ஒவ்வொருவருமே இந்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணுவது இந்துக்களினுடைய ஒற்றுமையை ஒரு பறைசாற்றுவதற்காகத்தான் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்தது கிடையாது. வரக்கூடிய காலத்தில் இந்துக்களினுடைய எழுச்சி மிக பிரம்மாண்டமான ஒரு எழுச்சியாக இருக்கும் என்பதிலே எந்தவித மா- மாற்று கருத்தும் கிடையாது. லட்சக்கணக்கான சிலைகள் இங்கு தமிழ்நாடு முழுவதுமாக இன்று விசர்ஜனம் இன்றும் சரி, ஐந்து நாட்களும் சரி, கடந்த நேற்றும் சரி, லட்சக்கணக்கான விநாயகர் விசர்ஜனங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவை அத்தனையுமே இந்துக்களினுடைய ஒற்றுமை, இந்துக்களினுடைய ஒற்றுமையாக ஒற்றுமையினால் தான் இங்கிருக்கக்கூடிய அத்துணை சிறுபான்மையரும் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை உணர வேண்டும். அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா இந்துக்களினுடைய இந்துக்கள் தான். ஆனா அதே சமயம் அவங்களினுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா இந்துக்கள் யாருமே நம்ம யாருமே ரோட்ல வீதியிலும் கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால அனைத்து சமுதாயத்துக்கும் அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பான அமைப்பு நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய பேரியக்கத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.